ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்கள் Veeranam S. Sabari. இப்போ நம்ம பார்க்க போகிறது மெகா பாவை நோம்புல மார்கழி ராமாயண கதை.
ராமாயணம் கொஞ்ச நேரத்தில் சுருக்கமாக ராமாயணம் ஃபுல் ஸ்டோரியும் பார்க்க போகிறோம். இது ஒரு டிராயிங். இந்த டிராயிங் வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்பில் வந்து ரொம்ப வைரலாக பரவி வந்துட்டு இருந்தது. எல்லாரும் எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க, நிறைய பேர் எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. சரி, இதில் வந்து நம்ம ராம் ராமாயணம் ஸ்டோரியை வந்து நம்ம அப்படியே சொல்லுவோம் அப்படின்னு டிசைட் பண்ணேன். ஸோ அந்த ஸ்டோரி தான் இப்போ நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து இந்த டிராயிங் எப்படி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஸ்ரவன்குமார் ஸ்ரவன்குமார் அப்படின்ற ஒரு சிறுவன், அவருக்கு கண்ணு தெரியாத தாய் தந்தையர்கள். அவங்களுக்கு கண்ணு தெரியாது அப்படின்றதுனால அவர் வந்து வயதான காலத்தில் வந்து அவங்க வந்து கோயில் குளங்களுக்கு போகணும் அப்படின்றதுக்காக ரெண்டு கூடையை ரெடி பண்ணி அந்த கூடையில் வந்து அவங்க தாய் தந்தையர் இருவரையுமே அதில் உட்கார வச்சு தோளில் வந்து சுமந்துக்கிட்டு அவர் வந்து ஒவ்வொரு ஊராக கோயில் குளமாக போயிட்டுருக்கார். அந்த சமயத்தில் அவங்க ரெண்டு பேருக்கும் தாகமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு அவர் வந்து பக்கத்தில் இருக்கிற நதியில் வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக தண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்காக வந்தார். அந்த சமயம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தசரத மகாராஜா அவர் வேட்டையாடுறதுக்காக அந்த நதி பக்கமாக வந்தார். அந்த நதியில் வந்து ஒரு சலசலப்பு இருக்கிறத பார்த்துட்டு ஏதோ ஒரு மிருகம்தான் வந்து தண்ணி குடிக்க வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேட்டையாடுறதுக்காக அவர் ஒரு அம்பை செலுத்திடுறார். அந்த அம்பு வந்து ஸ்ரவன்குமார் மேலே விழுந்துடுது. அதனால ஸ்ரவன்குமார் உயிர் பிரியுது. ஸ்ரவன்குமார் உயிர் பிரியும் போது அவர் வந்து தசரத மகாராஜா கிட்ட என்னோட தாய் தந்தைக்கு தண்ணீர் மட்டும் எடுத்துகிட்டு போய் கொடுத்துருங்க அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ண தசரத மகாராஜா அந்த தண்ணீர் எடுத்துட்டு அவர் அந்த தாய் தந்தையர்கிட்ட போகிறாங்க. தசரத மகாராஜாவோட வாய்ஸ் கேட்ட உடனே எங்கே என்னோட மகன் அப்படின்னு சொல்லி கேட்க, நீங்கள் முதல்ல தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை என்னோட மகன் எங்கேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, இல்லை இந்த மாதிரி நான் தவறு பண்ணிட்டேன், அவங்க மகன் இறந்துட்டாருன்னு சொல்லும்போது ரொம்ப கோவப்பட்டு புத்திர சோகத்தில் இந்த தாயும் தந்தையும் இறக்குறாங்க. தாய் தந்தை இறக்குறதுக்கு முன்னாடி தசரத மகாராஜாக்கு நாங்கள் எப்படி புத்திர சோகத்தில் சாகுறோமோ அதே மாதிரி புத்திர சோகத்தில் தான் நீ உன்னோட உயிரும் பிரியும் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துட்றாரு. ரொம்ப வருத்தத்தோடு இருக்கிறார் தசரத மகாராஜா. அந்த சமயத்தில் தசரத மகாராஜாக்கு ரொம்ப வருஷமாக குழந்தைங்க இல்லை. அவர் வந்து ஒருவேளை இந்த சாபம் தான் இப்படி இருக்கோ, குழந்தைங்க இல்லை அப்படின்னா தான் புத்திர சோகம்னா அதுவும் தானே புத்திர சோகம், அதனால தான் இப்படி இருக்கோ அப்படின்னு அவர் கவலைப்படுறாரு. அந்த சமயத்தில் ஒரு முனிவர் வந்து இல்லை புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணால் உனக்கு குழந்தைங்க பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முனிவர் வந்து புத்திரகாமேஷ்டி யாகம் செய்யலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவை கொடுக்குறாரு. அதில் வந்து சம்மதிக்கிறாரு தசரத மகாராஜா. அதுக்கப்புறம் புத்திரகாமேஷ்டி யாகம் நடக்குது. அந்த புத்திரகாமேஷ்டி யாகத்தில் வந்த பாயாசத்தை தன்னோட மனைவிகளான கைகேயி, கோசலை, சுமித்ரை மூன்று பேருக்கும் அந்த பாயாசத்தை பிரித்து கொடுக்க அவங்க மூன்று பேரும் அதை அருந்து அதுக்கப்புறம் குழந்தைங்க பிறக்கிறாங்க. அந்த குழந்தைங்க தான் கோசலைக்கு ராமன், கைகேயிக்கு பரதன், அதுக்கப்புறம்
சுமித்ரைக்கு லக்ஷ்மணன், சத்ருக்னன்
அப்படின்னு சொல்லிட்டு ரெட்டையர்கள் பிறக்கிறாங்க. இந்த நான்கு பேரும் ரொம்ப சந்தோஷமா வளர்றாங்க.
இந்த நான்கு பேரும் வளர்ந்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் விஸ்வாமித்ரர் வந்து ராமரும் லக்ஷ்மணனும் என் கூட அனுப்புங்க அப்படின்னு தசரத மகாராஜாட்ட கேட்க, தசரத மகாராஜா எதுக்காக கேட்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது விஸ்வாமித்திரர் சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் ஒரு யாகம் பண்ண போகிறேன், அங்கே தாடகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராட்சசி இருக்கா, அந்த ராட்சசி வந்து என்னோட யாகத்தை தடுக்கிறா, இப்போ ராமரும் லக்ஷ்மணன் வந்து தான் எனக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது தசரத மகாராஜா வந்து எங்கள் ரெண்டு பசங்களுக்கும் பன்னெண்டு வயசு தான் ஆகுது, அவங்கள போய் கூப்பிடுறீங்களே, நான் வேணா வரேன்னு சொல்லும்போது விஸ்வாமித்திரர் வந்து இல்லை, இந்த இடத்துக்கு வந்து ராமர் லக்ஷ்மணன் தான் அனுப்பணும் அப்படின்னு சொல்லவே ராமர் லக்ஷ்மணன் விஸ்வாமித்திரரோட போய் தாடகையும் கொல்றாங்க. தாடகையை கொன்னதுக்கு அப்புறமா அந்த யாகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா விஸ்வாமித்திரர் அப்படியே ஜனக மகாராஜாவோட அரண்மனைக்கு கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போற நேரத்துல அங்க வந்து சிவதனுசு இருக்கு, சிவதனுசை போய் பாரு அப்படின்னு சொல்ல ராமர் விளையாட்டா போய் சிவதனுசை கையில் எடுக்கிறார். அது கையில் எடுக்கும்போது அவர் கைப்பட்டு சிவதனுசு உடையுது. சிவதனுசு உடைஞ்சதுக்கு அப்புறமா ஜனகர் தன்னோட பெண்ணான சீதையை வந்து ராமருக்கு மனம் முடிச்சு கொடுக்குறார். அப்போ ராமர் வந்து இல்லை, எங்கள் அப்பா வந்து சொன்னாதான் நான் வந்து கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லவே விஸ்வாமித்திரரும் ஜனகரும் போய் தசரத மகாராஜாவை கூட்டிகிட்டு வர தசரத மகாராஜாவோட ஆசீர்வாதத்தோட ராமர் சீதையோட கல்யாணம் நடக்குது. அதுக்கப்புறம் ராமர் சீதை சந்தோஷமா வாழ்றாங்க. அந்த சமயத்துல ஒரு நாள் தசரத மகாராஜா ராமருக்கு பட்டாபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. இதை கேள்விப்பட்ட உடனே கூனி கைகேயியை கூப்பிட்டு இந்த மாதிரி ராமருக்கு பட்டாபிஷேகம் பண்ண போறாங்க அப்படின்னு சொன்னோடனே கைகேயி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா கூனி வந்து என்னடா இது கைகேயி சந்தோஷப்படுறாங்களேன்னு சொல்லி பல சூழ்ச்சிகளை கையாண்டு பல விஷயங்களை பேசி கைகேயோட மனசை மாற்றி கைகேயி தசரதன் கிட்ட வரம் கேட்க வைக்கிறா. அப்போ கைகேயி இரண்டு வரத்தை கேட்குறாங்க. இரண்டு வரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து பரதன் நாடாள வேண்டும், சீதை கேள்வன் காடாள வேண்டும், அதாவது ப ஈரேழு ஆண்டுகள் காடாள வேண்டும் அப்படின்ற ஒரு வரத்தை கேட்குறாங்க. தசரத மகாராஜா மிகு மிகுந்த சோகத்தோட அந்த வரத்தை கொடுத்து தசரத மகாராஜா புத்திர சோகத்தில் இறக்குறாரு. அதுக்கு முன்னாடி ராமரை கூப்பிட்டு கைகேயி உங்க அப்பா இந்த மாதிரி சொன்னாங்கன்னு சொல்ல ராமர் லக்ஷ்மணன் சீதை மூன்று பேருமே காட்டுக்கு கிளம்புறாங்க. அவங்க காட்டுக்கு கிளம்புன உடனே பரதன் வந்து கைகேயியோட பயங்கரமா சண்டை போட்டு கோவப்பட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் நான் போய் காட்டில் போய் எங்கள் அண்ணனை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பரதன் காட்டுக்கு போகிறாரு. பரதனோட கைகேயி, சுமித்ரை, கோசலைன்னு எல்லாருமே போகிறாங்க. அவரோட தந்தை இங்கே இறந்துடுறாரு. அங்கே ராமர் சீதை லக்ஷ்மணன் போகும்போது குகன் படலம், அதாவது குகன் வந்துட்டு ஒரு ஆற்றிலிருந்து இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு கூட்டிகிட்டு போகும்போது ராமர் லக்ஷ்மணன் சீதையை கரை கரை கரையிலேருந்து அந்த கரைக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அவர் போனதுக்கு அப்புறமா பின்னாடியே வந்து பரதன், கோ கைகேயி, கோசலை, சுமித்ரை எல்லாரும் வந்து ராமர்கிட்ட மன்னிப்பு கேட்டு ராமரை மறுபடியும் காட்டுக்கு காட்டிலிருந்து கிளம்பி ராஜ்யத்தை ஆள்றதுக்கு வர சொல்கிறாங்க. ஆனால் ராமர் அதுக்கு சம்மதிக்கலை. ராமர் அதுக்கு சம்மதிக்கலை அப்படின்னு சொன்ன உடனே பரதன் உங்களோட பாதங் பாதங்கள், அதாவது பாதரக்ஷை பாதரட்சையை கொடுங்க, நாங்கள் அதை வச்சு தான் ஆட்சி பண்ண போகிறோம், நான் ஆட்சி பீடத்தில் உட்கார மாட்டேன் அப்படின்னு பரதன் சொல்லி ராமரோட பாத பாதரட்சையை எடுத்து கை தலை மேலே வச்சு அவர் எடுத்துகிட்டு போய் அதை ராஜ்யத்தில் உட்கார வச்சு அந்த பாதரட்சை தான் ராஜ்யத்தை ஆளுது பதினாலு வருடங்கள். அப்போது பரதன் சொன்னது என்னன்னா, பதினாலு ஆண்டுகள் முடிஞ்ச உடனே உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பேன், நீங்கள் வரலை அப்படின்னா நான் வந்து நெருப்பு மூட்டி இறங்கி இறந்துருவேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறார். அதுக்கு ராமர், லக்ஷ்மணன், சீதை மூன்று பேருமே பதினாலு வருடங்கள் முடிந்த உடனே நிச்சயம் நாங்கள் வந்துடுவோம் அப்படின்னு சொல்கிறார். இதுக்கப்புறம் இவங்க பஞ்சவட்டியில் ராமர் சீதை இருக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூர்பனகை வந்து பிரச்சனை பண்ணி சூர்பனகையோட த சூர்பனகை வந்து ராமரை அடையணும் அப்படின்றதுக்காக கேட்டு, அதுக்கப்புறம் ராமர் லக்ஷ்மணனை கை காட்ட, அதுக்கப்புறம் லக்ஷ்மணனையாவது அடையணும் அப்படின்னு சூர்பனகை முயற்சி பண்ண, இரண்டு பேருமே நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோடனே சூர்பனகைக்கு கோவம் வந்து ராமரை கொல்ல போகும்போது சூர் லக்ஷ்மணன் வந்து சூர்பனகையோட மூக்கை அறுத்துடுறாரு. இந்த கோவத்தோட சூர்பனகை என்ன செய்கிறாருன்னா, நேராக போய் ராவணன் தன்னோட அண்ணனான ராவணன் கிட்ட சீதையா சீதைன்னு ஒரு அழகான பொண்ணை பார்த்தேன், அந்த பொண்ணு அந்த பொண்ணு வந்து உனக்கு மனைவியாக தான் இருக்கணுமே தவிர அங்கே யாரோ ஒருத்தரோட மனைவியாக இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஆசை வார்த்தைகளை காமிக்க, ராவணன் ஏதாவது ஒரு சூழ்ச்சி பண்ணி சீதையை தூக்கிட்டு வரணும் அப்படின்றதுக்காக பஞ்சவட்டிக்கு போகிறாரு. அந்த இடத்துல ஒரு சூழ்ச்சி பண்ணி மாரீச்சன் அப்படின்ற ஒரு அரக்கனை மானாக மாறி அந்த பக்கமாக உலா விடுறாரு. சீதை அந்த மானை பார்த்த உடனே எனக்கு இந்த மான் ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி ராமரை கேட்க, ராமர் அந்த மாய மானை பின்தொடர்ந்து செல்கிறார். அவர் போனதுக்கப்புறமா அங்கே ஒரு அபய குரல் கேட்குது. அந்த அபய குரல் கேட்ட உடனே சீதை வந்து ராமருக்கு தான் ஏதோ ஆயிடுச்சுன்னு சொல்லி லக்ஷ்மணன் கிட்ட உடனே போய் பாருன்னு சொல்ல, லக்ஷ்மணன் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்ல, அப்போ கடுமையான வார்த்தைகளை சீதை யூஸ் பண்ணி லக்ஷ்மணன் ஒரு ரேகை ஒரு ரேகை ஒன்றை வரைஞ்சு இதை தாண்டி வராதிங்க அப்படின்ற அட்வைஸோட லக்ஷ்மணன் அந்த இடத்துக்கு போய் ராமரை பார்க்கறதுக்காக போறாரு. அந்த சமயத்தில் ராவணன் வந்து ஒரு பிக்ஷை எடுக்கிற மாதிரி ஒரு வேடத்தில் வந்து சீதை கிட்ட பேச்சு கொடுத்து சீதையை அங்கிருந்து கடத்தி செல்றார். அவர் கடத்தி செல்லும்போது அந்த ஜடாயு அப்படின்ற ஒரு பறவை, அதாவது கருடர், அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராவணனோட பயங்கரமாக போரிடுறாரு. அந்த சமயத்தில் ராவணன் வந்து ஜடாயுவை கொன்னுடுறாரு. ஜடாயு தன்னால் வந்து தன்னோட கைங்கரியத்தை காமிக்க முடியலையே அப்படின்ற சோகத்தோட உயிர் பிரிகிறார். ஜடாயு உயிர் பிரிஞ்சதுக்கு அப்புறமா ராவணன் வந்து சீதையை தூக்கிட்டு போயிடுறாரு. ரா சீதையை தூக்கிட்டு போனதுக்கு அப்புறமா என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே சீதையை தேடி ராமனும் லக்ஷ்மணனும் காட்டில் வந்து உலா வரும்போது சபரி அப்படின்ற ராமர் பக்தியை சந்திக்கிறார். அந்த சமயத்தில் சபரின்ற பக்தை ராமரையும் லக்ஷ்மணனையும் வரவேற்று உபசரிக்கிறார். அந்த சமயத்தில் சபரி தான் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து சுக்ரீவன் கிட்ட உதவி கேளுங்க, சுக்ரீவனால் உதவி செய்ய முடியும் அப்படின்னு சபரி சொல்கிறாங்க. சபரி சொன்னதுனால ராமனும் லக்ஷ்மணனும் நேராக சுக்ரீவனை நோக்கி போகும்போது சுக்ரீவன் ஆல்ரெடி ஒரு சோகத்தில் இருந்தார். அந்த சோகத்தை என்னன்னு கேட்கும்போது தன்னோட மனைவியை வந்து தன்னோட அண்ணனான வாலி தூக்கிட்டு போய் வச்சிருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே வாலியை கொல்றதுக்கு முடிவெடுக்கிறாங்க. அந்த சமயத்தில் வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் போர் வந்து அந்த போரில் ராமர் வந்து ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்து வாலியை கொல்றார். அதற்கு காரணம் என்னன்னா, வாலிக்கு முன்னாடி நின்று போரிட்டா நிச்சயமாக வந்து அவரை ஜெயிக்க முடியாது. ஏன்னா வாலிக்கு ஒரு வரம் இருக்குது, தன்னோட முன்னாடி யார் போரிட்டாலும் அவரோட பாதி பலம் வந்து வாலிக்கு வந்து சேர்ந்துடும் அப்படின்றதுக்காக ராமர் ஒரு மரத்துக்கு பின்னாடி இருந்து போரிடுறார். அதுக்கப்புறமா வாலிவதை நடக்குது. வாலிவதைக்கு அப்புறமா அங்கதன் அங்கதன் வந்து இது நியாயமா ராமரேன்னு கேட்கும்போது ராமர் அடுத்த ஜென்மத்தில் நான் கிருஷ்ணராக பிறக்க போகிறேன், அந்த சமயத்தில் வாலி வந்துட்டு ஒரு வேடனாக பிறந்து என்ன கொல்லுவார் அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே அசோகவனத்தில் ராவணன் வந்து சீதையை பயங்கரமாக மிரட்டுறாங்க. ஆனால் சீதை கல்யாணம் செய்யறதுக்கு ஒத்துக்கலை, ராவணனோட வாளை ஒத்துக்கலை. அதனால ராவணனுக்கு கடும் கோபம் வருது. அந்த கோபத்தின் காரணமாக ராவணன் வந்து சீதையை கொல்லலாம் அப்படின்னு போகும்போது ராவணனோட இரண்டாவது மனைவியான தானியமாலினி ராவணனை தடுத்து, இல்லை நீங்கள் சீதையை கொன்னுடாதீங்க அப்படின்னு சொல்லி அரண்மனைக்கு கூட்டிகிட்டு போயிடுறாரு. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த ஹனுமன் சுந்தரகாண்டம் முடிஞ்சு ஹனுமன் பாலத்தை கட்டி பா அந்த சுக்ரீவன் ராமர் எல்லாரும் சேர்ந்து ராமர் பாலத்தை கட்டி ராவணனை போய் ராவணனோட போரிட்டு ராவணனை கொல்றாங்க. ராவணனை கொன்னதுக்கு அப்புறமா மிக சிறப்பாக வந்து பட்டாபிஷேகம் நடக்குது. அந்த பட்டாபிஷேகம் ரொம்பவும் சிறப்பாகவே நடக்குது. அந்த பட்டாபிஷேகத்தில் ஹனுமன் வந்து ரொம்ப சந்தோஷமாக கண்களில் கண்ணீரோட பட்டாபிஷேகத்தை பார்த்து ரசிக்கிறார். அதுக்கப்புறம் ஒரு தோபியின் பேச்சை கேட்டு அதுக்கு வந்து ராமர் வந்து செவி சாய்த்து சீதையை காட்டுக்கு அனுப்பிவிடுகிறார். அதுக்கெல்லாம் முக்கியமான காரணங்கள் இருக்குது. அந்த காரணத்தெல்லாம் கேட்கும்போது தான் நம்மளுக்கு புரியும் அதோட உள்ளர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அந்த காரணத்தெல்லாம் தெரிஞ்சிக்காம நம்ம ராமர் மேலே கோவப்படக்கூடாது. ஏன்னா சீதையே அதை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சீதை காட்டுக்கு போனதுக்கு அப்புறமா வால்மீகி ஆசிரமத்தில் வாழ்ந்து வந்தார்கள். அங்கே லவகுசர்கள் பிறக்கிறார்கள். லவகுசர்கள் பிறந்ததுக்கு அப்புறமா வால்மீகி ராமாயண பாராயணம், அதாவது ராமாயணத்தை எழுதி ராமாயண பாராயணம் செய்கிறார். அவர் ராமாயணம் பாராயணம் செஞ்சதுக்கு அப்புறமா லவகுஷர்களுக்கும் அதை சொல்லி கொடுக்குறார். லவகுஷர்கள் அதை கற்றுக்கிட்டு அவங்களும் ராமாயணம் பாராயணம் செய்து வருகிறார்கள். அந்த சமயத்தில் தான் ராஜசூய யாகம் செய்யும்போது அந்த பக்கமாக குதிரை வந்து லவகுஷர்கள் அந்த குதிரையை கட்டி போட்டு விடுகிறார்கள். அதுக்கப்புறம் யார் அந்த குதிரையை கட்டி போட்டாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக ராமர் வரும்போது ராமருக்கும் லவகுஷர்களுக்குமே ஒரு போர் நடக்குது. அந்த போரை பார்த்து பயந்து போன சீத்தம்மா அங்கே வந்து சீத்தம்மா ராமருக்கு ராமரிடம் லவகுசர்கள் நம்ம நம்மளோட மைந்தர்கள் தான் அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க. அவங்க சொன்னதுக்கு அப்புறமா ராமர் லவகுஷர்களோட சேர்ந்துடுறாங்க. இவங்க சேர்ந்ததுக்கு அப்புறமா சீத்தம்மா என்னோட கடமை முடிஞ்சிருச்சு, நான் என்னோட தாய் ஸ்தானமான பூமாதேவியோட செஞ்சு போய் ஐக்கியமாக போகிறேன் அப்படின்னு ஆசீர்வாதத்தோட அவங்க பூமாதேவியோட போய் ஐக்கியமாயிடுறாங்க. அவங்க பூமாதேவியோட ஐக்கியமானதுக்கு அப்புறமா ராமர் லவகுஷர்களுக்கு பட்டாபிஷேகம் செய்து வைக்கிறார். லவகுஷர்களுக்கு பத்தா பட்டாபிஷேகம் செய்து வைத்துவிட்டு ராமர், லக்ஷ்மணன், பரதர், சத்ருக்னன் அவதார நோக்கம் முடிந்து அவர் மேலோகம் செல்கிறார், வைகுண்டம் செல்கிறார். இதுதான் ராமாயண கதை.
இந்த மாதிரி ராமாயணத்திலிருந்தும் மகாபாரதத்திலிருந்தும் பல சுவாரஸ்யமான தகவல்கள் இந்த மார்கழி முப்பது நாளும் நம்ம மெகா பாவை நோம்புல அனுபவிக்க போகிறோம். நாளையிலிருந்து இந்த வரிசையில் மகாபாரத கதைகளை பார்ப்போம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.